இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 18 முதல் 27 முடிய. அக்காலத்தில் உயிர்த்தெழுதல் இல்லை என்னும் கருத்துடைய சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, ஒருவர் மகப்பேரின்றி தம் மனைவியை விட்டுவிட்டு இறந்து போனால் அவரை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே நமக்கு எழுதி வைத்துள்ளார். சகோதரர் எழுவர் இருந்தனர். மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேரின்றி இறந்தார். இரண்டாம் அவர் அவரை மணந்து அவரும் மகப்பேரின்றி இறந்தார். மூன்றாம் அவருக்கும் அவ்வாறே நிகழ்ந்தது. 7 பேருக்கும் மகப்பேறு இல்லாமல் போயிற்று. அனைவருக்கும் கடைசியாக அப்பெண்ணும் இறந்தார். அவர்கள் உயிர்த்தெழும்போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவியாக இருப்பார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்களுக்கு மறைநூலும் தெரியாது, கடவுளின் வல்லமையும் தெரியாது. இதனால்தான் தவறான கருத்தை கொண்டிருக்கிறீர்கள். இறந்து உயிர்த்தெழும்போது யாரும் திருமணம் செய்து கொள்வதில்லை, மாறாக அவர்கள் விண்ணகத் தூதரை போல் இருப்பார்கள். இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசேயின் நூலில் முட்புதர் பற்றிய நிகழ்ச்சியில் இவ்வாறு வாசித்தது இல்லையா? ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்று கடவுள் அவரிடம் சொன்னாரே. அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். நீங்கள் தவறான கருத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை இல்லாத ஒரு கூட்டம், சதுசேயர் கூட்டம்.
அவர்கள் ஆண்டவர் இயேசுவிடத்திலே வந்து உயிர்ப்பை குறித்து, உயிர்த்தெழுந்த பின் மனிதனுடைய வாழ்க்கையை குறித்து ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இறந்து உயிர்த்தெழுந்த பின்பாக ஒரு மனிதன் வானதூதரை போல் இருப்பான் என்றும், இன்னுமாக அங்கே யாரும் யாரையும் திருமணம் செய்து கொள்வதில்லை என்றும் சொல்லுகிறார். ஆமன்பிற்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நாம் இறந்து விட்டால், நாம் விண்ணகம் சென்று விட்டால், நாம் ஒவ்வொருவருமே ஒரு வானதூதரைப் போல, விண்ணக தூதரைப் போல் இருப்போம். இந்த உயிர்ப்பில் நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். எனவேதான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலும் உடலின் உயிர்ப்பை நான் நம்புகிறேன் என்று நாம் வாயார அறிக்கை இடுகிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாவை வென்று கல்லறையை உடைத்து கொண்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார் என்பதை நாம் விசுவசிக்கிறோம். எனவே அதை உயிர்ப்பு பெருவிழா என்று கொண்டாடுகிறோம். அதே போல எத்தனையோ புனிதர்கள் இருக்கிறார்கள். அந்த புனிதர்களுக்கெல்லாம் நாம் திருவிழா கொண்டாடுகிறோம். அவர்கள் பிறந்த நாளையா கொண்டாடுகிறோம்? அல்லது அவர்கள் புதுமை செய்த நாளையா கொண்டாடுகிறோம்? இல்லை. நாம் எதை கொண்டாடுகிறோம் என்றால், அந்த புனிதர்கள் என்று இறந்தார்களோ அந்த இறந்த நாளைத்தான் நாம் திருவிழாவாக பெருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏன் அவர்களுடைய இறப்பை நாம் கொண்டாடுகிறோம்? ஏனென்றால் அவர்கள் விண்ணகம் சென்றிருக்கிறார்கள், அவர்கள் உயிர்த்தெழுந்து விண்ணகத்தில் பிறந்திருக்கிறார்கள், அவர்கள் ஆண்டவரை முகமுகமாக தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் நிலை வாழ்வை பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் ஆண்டவரிடமிருந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் அதை கொண்டாடுகிறோம். இப்படியாக உயிர்ப்பின் மீது நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அதை கொண்டாடுகிறோம், அதை விசுவசிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நாம் உயிர்ப்பை விசுவசிக்கிறோம் என்று சொன்னால், நம் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள், நம்முடைய அன்பிற்குரியவர்கள் இறந்த பொழுது நாம் ஏன் இவ்வளவாய் அழுது கொண்டிருக்கிறோம்? என் அன்பிற்குரியவர்களே, ஒரு மனிதர், அன்பிற்குரியவர் நம்முடைய குடும்பத்தில் இறந்து விட்டால் அழுகை வருவது இயல்பு. அது மனித உணர்வு, அது கட்டாயம் வர வேண்டும். ஏனென்றால் திடீரென்று ஒரு இழப்பு.
இறப்பை எவற்றினாலும் எவராலும் ஈடு செய்ய முடியாது, உண்மைதான். அதை நினைத்து வருத்தப்படுகிறோம், அழுகிறோம். ஆனால் அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் அந்த இறப்பை குறித்து நாம் கவலைப்பட்டு கொண்டே இருக்க தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் அதை நினைத்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே ஏன் இவ்வளவு தோல்வி, இவ்வளவு துயரம், இவ்வளவு இழப்பு என்று நாம் அழுது புலம்பிக் கொண்டிருக்க தேவையில்லை. ஏனென்றால் நம்முடைய அன்பிற்குரியவர்கள் உயிர்த்தெழுந்து ஆண்டவரை முகமுகமாக தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விண்ணக பேரின்ப வீட்டிலே ஆண்டவரோடு இருந்து நமக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் நம்முடைய அன்பிற்குரியவர்களை நினைத்து கவலைப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் முடங்கி போய்விட்டது என்று நினைத்து வேதனைப்பட தேவையில்லை. உயிர்ப்பில் நம்பிக்கை வைத்திருப்போம். நமக்கும் ஒரு உயிர்ப்பு இருக்கிறது. எனவே இந்த உலக வாழ்க்கை பயணத்திலே நாம் அந்த உயிர்ப்பை நோக்கி, அந்த விண்ணகத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நல்லது செய்ய அழைக்கப்படுகிறோம். உயிர்ப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மேலொரு வாழ்வு உண்டு என்பதை விசுவசிக்கக்கூடிய நாம் இந்த வாழ்க்கை பயணத்திலே பசித்தவருக்கு உணவு கொடுக்க, தாகத்தில் இருப்பவருக்கு தண்ணீர் கொடுக்க, உடை இல்லாமல் இருப்பவருக்கு உடை கொடுக்க, ஆறுதலை தேடக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆறுதலாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். வெறும் பணத்திற்கும் அதிகாரத்திற்கும் பதவிக்கும் மட்டுமே நாம் சுயநலத்தோடும் பேராசையோடும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதற்காக மட்டுமே ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இவைகளெல்லாம் நம்மோடு வரப்போவதில்லை. இவைகளெல்லாம் நமக்கு உயிர்ப்பை, நிலை வாழ்வை பரிசாய் கொடுக்க போவதில்லை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவன் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழப்பாரெனில் அதனால் வரும் பயன் என்ன? நம்முடைய வாழ்க்கை எப்பொழுது முடியும் என்றே நமக்கு தெரியாது. ஆனாலும் நாம் சேர்த்து வைத்துக் கொண்டே இருக்கிறோம், பேராசைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நாம் அனைவரும் உயிர்ப்பின் மக்கள். நமக்கு ஒரு மேலொரு வாழ்வு இருக்கிறது. எனவே நம் மேலெழும் துன்பங்களை நாம் கடந்து செல்வோம். எத்தனையோ மனிதர்களுக்கு கிடைக்காத அற்புதமான வாழ்க்கையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தை கண்களை திறந்து பாருங்கள், எவ்வளவு அழகாக கடவுள் நமக்கு படைத்து கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்திலே இன்னும் ஏராளமான நன்மைகள் செய்யப்பட வேண்டியிருக்கின்றன. கடவுள் நம்மை அதற்காகத்தான் அழைத்திருக்கிறார், அதற்காகத்தான் நம்மை படைத்திருக்கிறார். எனவே நம்முடைய சொல்லிலும் நம்முடைய செயலிலும் அன்பை விதைத்து கொண்டே இருப்போம், நல்லது செய்து கொண்டே இருப்போம். நிச்சயமாக நமக்கு விண்ணக வாழ்வு உண்டு. நம்முடைய நற்காரியங்களின் பொருட்டு நம் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்கு ஆண்டவர் மேலான பரிசை, விண்ணக பேரின்ப வீட்டை கொடுப்பார். எனவே நாம் அழுவதை, நிறுத்திவிட்டு தொடர்ந்து நல்லது செய்வோம். இந்த வாழ்க்கை பயணத்திலே உயிர்ப்பை நோக்கி பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உயிர்த்தெழுந்த மக்கள் வானதூதர்களைப் போல் இருப்பார்கள் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக, இந்த நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் நாட்டை ஆசீர்வதியும். எங்கள் நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவர்கள், எங்கள் திருச்சபையை வழிநடத்தக்கூடியவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். அன்பு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் நான் ஒப்பு கொடுக்கிறேன். குறிப்பாக எங்கள் குடும்பத்திலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காய் இந்த நாளிலே ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, நாங்கள் உயிர்ப்பை நம்புகிறோம். இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களை ஏற்றுக்கொள்ளும். இன்னும் இந்த உலக பயணத்திலே, இந்த வாழ்க்கை பயணத்திலே நாங்கள் உயிர்ப்பை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில எங்களால் இயன்ற நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல மனதை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் இருப்பதாக. நீரே எங்கள் குடும்பத்தை வழி நடத்துவீராக. குடி நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, உறவு சிக்கல்கள், சந்தேகங்களிலிருந்து ஆண்டவரே இந்த குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். இந்த குடும்பங்களில் அமைதியை தாரும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினால் நீரே வழி நடத்துவீராக. இதோ இந்த ஜெப வேளையிலும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வாரும் ஆண்டவரே. மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்களும் அவர்கள் விரும்பும்படியான கல்வியும் அவர்களுக்கு கிடைக்கும்படியாய் அவர்கள் வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. எந்த தீங்கும், எந்த நோய் நொடியும், எந்த தீய எண்ணங்களும், எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் ஆண்டவரே நீர் பாதுகாப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேண்டுதலோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை நீர் கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நீர்தாமே எங்கள் பயணங்களில் எங்களோடு வாரும், எங்களை பாதுகாப்பீராக.
நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. மனச்சோர்வுகள் நீங்கும்படியாய் தூய ஆவியானவரே எங்களுக்கு உற்சாகத்தை தருவீராக. எங்களை திடப்படுத்துவீராக. எங்களுக்கு ஆறுதலை கொடுப்பீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. இந்த நாள் ஆசீர்வாதத்தின் வெற்றியின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகியதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமென்.